காரகத்துவத்தை நம்ம எப்படி நம்ம பயன்படுத்துறோம் அப்படிங்கிறத பொறுத்து தான் நம்ம வாழ்க்கையில பல விஷயங்கள் அப்படிங்கறது வந்து பாத்தீங்கன்னா மாறும், மாற்றமடையும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். எந்த ஒரு விஷயமா வேணாலும் இருக்கலாம், காரகத்துவத்தோட நீங்க இணைந்து நீங்க செயல்பட்டீங்க அப்படின்னா வாழ்க்கையில அடுத்த கட்டத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா நீங்க வந்துடலாம். யாரா மறுக்க முடியுமா? புரியுதுங்களா? நல்லா புரிஞ்சுக்கோ. அப்போ நீங்க காலத்துக்கு தகுந்த மாதிரி பல விஷயங்கள் அப்படிங்கிறது நீங்க கத்துக்கிறத வந்து பாத்தீங்கன்னா எப்பவுமே வந்து நிறுத்தாதீங்க. தினசரி ஏதாவது ஒரு புதிய விஷயம் அப்படிங்கறத நீங்க கத்துக்கிறதுக்கு வந்து முயற்சி பண்ணிக்கிட்டே இருங்க. அப்படின்னா நீங்க அடுத்த கட்டத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா வர முடியும் அப்படிங்கறத தெரிஞ்சு. நீங்க அடுத்த கட்டத்துக்கு வந்தீங்கன்னா, நீங்க வந்தீங்கன்னா உங்க குடும்பம் வந்து வளரும். உங்க குடும்பம் வந்துச்சுன்னா அடுத்தடுத்து சந்ததிகளும் வந்து பாத்தீங்கன்னா வளர்ச்சி அப்படிங்கறது வந்து பாத்தீங்கன்னா அடையும். அப்போ ஒரு அறிவு அப்படிங்கிறதான் அடுத்த கட்டத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம வளர்த்தணும். அதாவது ஒருத்தன் வந்து திருவள்ளுவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, ஒருத்தன் ஒரு பிறவியில வந்து கற்ற கல்வி அவனுடைய 7 பிறப்புக்கும் வந்து பாத்தீங்கன்னா செல்லுமம். அப்ப நீங்க ஜோதிடரா இருக்கீங்க அப்படின்னா இந்த பிறப்புல நீங்க வந்து இது கத்துக்கலாம். இதுக்கு 7 ஜென்மத்துக்கு முன்னாடியே நீங்க வந்து கத்துக்க ஆரம்பிச்சீங்க. அதோட விட்டக்குறை தொட்டக்குறை தான் ஜோதிடர் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா இப்ப வருது.